தம்பி, என்ன இப்போத்தான் வந்தீங்களா?
ஆமா மாஸ்டர்.
சரி வாங்க, டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கடா தம்பி. நல்லா டெய்லி நல்லா விளையாடுவோம், ஆரோக்கியமாக இருக்கணும். என்ன தம்பி, டெய்லி விளையாடுங்க. நீங்கள் மனசு நம்பிக்கை வைங்க, நம்ம எப்படின்னா ஜெயிச்சிடணும் நம்பிக்கை வைக்கணும். ஆனால் படிப்பு ஃபஸ்ட்டு, படிப்பு தான் மெயினு. நீங்கள் படிப்பு கடைசி வரைக்கும் உங்கள் கூடயே இருக்கும், படிப்பு உங்கள் கூடயே இருக்கும். இங்கே ஒரு நம்பிக்கை வைங்க, நம்ம வந்து தாய் தகப்பனை காப்பாற்றணும், நம்ம வந்து நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வைங்க. மனசுங்க மெயின் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ரன்னிங் போங்க, வாங்க பண்ணுங்க, ரன்னிங் போங்க. ஃபஸ்ட்டு ஹைட் கிளாஸ் விளாடுங்க. என்ன தைரியமா இருடா தம்பி, இங்கே ஒரு நம்பிக்கை வை. என்ன எப்படினாலும் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். இப்போ நான்லாம் படிக்காமல் இருந்தேன், நம்ம உடல் பயிற்சி நான் எப்படி இருக்கேன்? இங்கே ஒரு 64 வயசு வரைக்கும் எப்படி இருக்கேன் நான்? நீங்களும் அந்த மாதிரி இருக்க முடியாது. நீங்கள் 90 வயசு வரைக்கும் வாழலாம் நீங்கள்.
சரிங்க மாஸ்டர்.
நீங்கள் உடல் பயிற்சி செஞ்சீங்கன்னா 90 வயசு வரைக்கும் இருக்கலாம் நீங்கள். என்ன தம்பி?
சரிங்க மாஸ்டர்.
என்ன ஃபஸ்ட்டு படிப்பு, ஹைட்டு, ரன்னிங்கு மூன்று இருந்தால் எந்த கவர்மெண்ட் மோதலாம். என்ன தம்பி?
சரிங்க.
டெய்லி டெய்லி இதே மாதிரி வந்து டயத்துக்கு வந்துருங்கடா. உங்களுக்கு வந்து படிப்பு வந்து ஒரு உங்களுக்கு பெரிய ஆயுதம். இங்கிலீஷ் சொல்லுங்க.
Education is most powerful.
சொல்றா, சொல்லுங்கடா. ஏ சொல்றா.
அவனுக்கு இங்கிலீஷே தெரியாது.
நல்லா படிக்கணும்டா. இங்க நாங்கள் டெய்லி சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் வந்து ரைட் பண்ணுங்க, ஓகே பண்ணுங்க. நல்லா படிக்கணும்டா தம்பி.
சரிங்க மாஸ்டர்.
அவ்வளோதான். என்னங்கடா?